அதாவது சக்கர நாற்காலியின் சதிகாரன் கருணாநிதி அப்படின்லாம் பேசியவர் யாரு அப்படின்னா ராஜீவ்காந்தி அவர்கள். அப்ப இப்படியெல்லாம் பேசக்கூடிய இந்த நபர் இன்னைக்கு வந்து கருணாநிதியின் புகழ் வாழ்க, ஸ்டாலின் அவர்களின் புகழ் வாழ்க அப்படின்னு பேசினாரு. ரொம்ப சரியான வார்த்தை. பஞ்சத்துக்காக தஞ்சம் புகுந்த சில பரதேசிகள் எல்லாம் பேசலாமா அப்படின்ற வார்த்தை வந்து மிகவும் சரியான வார்த்தை அப்படின்னே சொல்லலாம்.
சக்கர நாற்காலி சதிகாரன் என்று மேடையிலே நீட்டி முளைக்க வேண்டுமானால் பஞ்சம் பிழைக்க திமுகவில் தஞ்சம் புகுந்திருக்கலாம்.
இப்ப கோயம்புத்தூர் பக்கம் வந்து அங்க போய் நம்மளுடைய சாதி ஆட்கள்லாம் இருக்காங்க, ஆகவே அங்க போய் அவங்க அலையாவது பிடிச்சா நமக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப பாவம் அயராது உழைத்து கொண்டிருக்கிறார், பாடுபட்டு கொண்டிருக்கிறார். இதுல வேற இடும்பாவனம் கார்த்தி அண்ணன் அவர்கள் இந்த மக்கள் மன்றத்தின் மேடையிலேயே வச்சு நேரடியாக தாக்குறாரு. சோ வந்து இன்னுமே அவருக்கு வந்து ஒரு பேக் ஃபயரா தான் மாறிடும். நம்ம ஏ சீமான் நல்லவர் கிடையாது அப்படின்னு ஆ ஊன்னு பேசினாரு. அப்போ திமுக வந்து கைத்தட்டி ரசிச்சுது. அதுக்கப்புறம் போயா நீ பேசிக்கிட்டு தான் இருக்க சீமானை பத்தி, ஆனா அதனால வந்து சீமான் அவர்களுக்கு ஓட்டு குறையல. இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து இந்த மக்கள் மன்றத்துல வந்து முகத்திரையை நேரடியாக கிழித்து விட்டதால வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து ராஜீவ்காந்தி அண்ணன் இப்படிதான் உட்கார்ந்து இருந்தாரு. கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டக்கூடாது அப்படின்ற ஒரு கௌரவத்தோட அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா டி சிரிக்கவும் முடியாம அழவும் முடியாம அவர் வந்து திமுகவுல இருப்பதே வந்து சந்தேகம்தான். அவரை திரத்தி விடவும் வந்து பாத்தீங்கன்னா திமுக தயாராக தான் இருக்கிறது. ஆகவே கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ராஜீவ்காந்தி அண்ணனை பொளந்து விட்ட இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் அப்படின்னே சொல்லலாம். சீமான் அவர்களே பரவாயில்ல போல, நேரடியாக மேடையில உடன் அமர்ந்திருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கழிவு ஊத்த முடியுமோ அவ்வளவு நாகரிகமாக வந்து கிழித்து தொங்க விட்டு விட்டார் அப்படின்ற விஷயம்தான் உண்மையான விஷயம். ஏன் அப்படின்னா இப்ப ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து அந்த மேடையில பேசும்போது இல்ல வந்து இங்கிருந்து அதாவது நாம் தமிழர் கட்சியில இருந்து போன போது அவர் என்னென்ன விஷயங்களை சீமானுக்கு எதிராக பண்ணாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் மனதுல இருக்கும்ல. ஒரு துரோகி நம்முடைய கண்ணெதிரே உட்கார்ந்துகிட்டு போய் இணைந்த கட்சிக்கு ஆதரவாக பேசும்போது அதே கட்சியினுடைய நலனுக்காக, மக்களின் நலனுக்காக, மண்ணின் நலனுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நபருக்கு தான் தெரியும் அந்த வலி. ஆகவே வந்து இது ஒரு சரியான சந்தர்ப்பம் அப்படின்ற மாதிரி தான் இடும்பாவனம் கார்த்தியனன் அவர்கள் பயன்படுத்தி கொண்டார் அப்படின்னே சொல்லலாம். அதை பத்தி தான் முழுமையா ஒரு காணொலியாக நம்ம பார்க்க போறோம். அதாவது இடும்பாவனம் மன்னன் கார்த்தி அவர்கள் பேசும்போது என்னன்னா, என்ன தலைப்பு கொடுக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவுக்கு அதாவது எதிரான ஒரு சரியான அணி எது அப்படின்ற ஒரு தலைப்பு தான் மக்கள் மன்றத்துல தந்தி டிவியில கொடுக்கப்பட்டது. அப்போதுதான் இடும்பாவனம் அவர்கள் பேசினார். என்ன அப்படின்னா, திமுகவுக்கு பஞ்சத்தால் தஞ்சம் புகுந்த போன, புரியுதா, திமுகவில் பஞ்சத்தின் காரணமாக தஞ்சம் புகுந்த இவர்கள் எல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து நேரடியாக பயன்படுத்தினார். இன்னொரு விஷயம் என்ன சொன்னார்னா, அதாவது சக்கர நாற்காலியின் சதிகாரன் கருணாநிதி அப்படின்லாம் பேசியவர் யாரு அப்படின்னா ராஜீவ்காந்தி அவர்கள். அப்ப இப்படியெல்லாம் பேசக்கூடிய இந்த நபர் இன்னைக்கு வந்து கருணாநிதியின் புகழ் வாழ்க, ஸ்டாலின் அவர்களின் புகழ் வாழ்க அப்படின்னு பேசினாரு. அது மட்டுமா பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியில இருந்தப்ப அதாவது கதை வசனம் எழுதுவதற்காக திருட்டு ரயிலில் ஓடி வந்த தெலுங்கன் தட்சிணாமூர்த்தி என்கிற தெலுங்கன் தான் கருணாநிதி அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளிப்படையாக நாம் தமிழர் கட்சி மேடைகள்ல முழங்கியவர் ராஜீவ்காந்தி அவர்கள். அப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வறுமையை ஒரு விஷயமாக வைத்து கொண்டு வளர்ச்சி அடையணும், சீட்டு பெறணும், பணத்துக்காக விலை போயிட்டு இன்னைக்கு வந்து அந்த கட்சியில இருந்து கொண்டு நீங்க நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு பொருட்டு கூட கிடையாது எங்களுக்கு அப்படின்னு பேசுறீங்கன்னா, அப்போ இப்படிப்பட்ட துரோகிகளை எல்லாம் விட்டு வைக்கலாமா அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து அந்த மேடையில அப்படி பேசினாரு. ரொம்ப சரியான வார்த்தை, பஞ்சத்துக்காக தஞ்சம் புகுந்த சில பரதேசிகள் எல்லாம் பேசலாமா அப்படின்ற வார்த்தை வந்து மிகவும் சரியான வார்த்தை அப்படின்னே சொல்லலாம்.
சக்கர நாற்காலி சதிகாரன் என்று மேடையிலே நீட்டி முளைக்கிறவர்கள் வேண்டுமானால் பஞ்சம் பிழைக்க திமுகவில் தஞ்சம் புகுந்திருக்கலாம்.
ஏன்னா நாம் தமிழர் கட்சியில சீமான் அவர்களோடு அவர் பயணித்த போது மிகவும் ஒரு எளிமையான வாழ்க்கையில தான் ராஜீவ்காந்தி அவர்கள் பயணித்து இருந்தார். அதாவது ஒரு மேடை பேச்சாளர், இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்கள்ல பேசக்கூடிய ஒரு பேச்சாளராக ராஜீவ்காந்தி இருந்தார். ஆகவே வந்து அவருடைய பிள்ளைகளினுடைய படிப்பு செலவு எல்லாத்தையுமே, வீட்டு வாடகை எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. அவருக்கு உதவி செஞ்சாங்க, பிள்ளைகளை படிக்க வைக்க, அவருடைய வீட்டு வாடகை கட்ட அப்படின்னு. ஏன் இன்னைக்கு ஒரு மக்கள் மன்றத்துல போகும்போது வெள்ளையும் சொல்லையுமா அப்படியே கஞ்சி போட்டு அந்த துணியை கட்டிக்கிட்டு ஒயிட் அண்ட் ஒயிட் கார்ல வந்து பெரிய கார்ல வந்து இறங்கி இன்னைக்கு மக்கள் மன்றத்துல கலந்து கொள்கிற ராஜீவ்காந்தி அவர்கள் நாம் தமிழர் கட்சியில இருந்தப்போ நம்மெல்லாம் எப்படி ஒரு கலர் உடை அணிந்திருக்கோமோ அதே மாதிரி சாதாரண உடை, புதிய உடையெல்லாம் கிடையாது, சாதாரண உடை அணிந்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களோடு இன்னொரு நபராக எளி எளிமையான வாழ்க்கை மிகுந்த ஒரு நபராக போய் உட்கார்ந்து தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்தவர். அப்ப இந்த அளவுக்கு இவர் வந்து மாற்றத்தை அடைந்திருக்கிறார் அப்படின்னா எல்லாத்துக்குமே என்ன காரணம்? பணம் தான். இந்த ஒரு பணம் அப்படின்ற ஒற்றை நோக்கத்துக்காக தான் இப்பதான் வந்து அவரே வந்து பாத்தீங்கன்னா போராடி நாம் தமிழர் கட்சியில இருந்து அங்க போயிட்டு போராடி பெயிண்ட் கான்ட்ராக்ட்லாம் எடுத்து இப்பதான் வந்து ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு ராஜகண்ணப்பன் அவர்களுடைய காலை பிடிக்காத குறையாக அவருடைய பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய நான்கு தொகுதியில ரெண்டு தொகுதி தேவருக்கு, ரெண்டு தொகுதி வந்து பாத்தீங்கன்னா கோனாருக்கு. ஆகவே ராஜகண்ணப்பன் அப்படின்ற கோனார் அமைச்சரினுடைய பின்புலமாக நம்ம மாறிட்டோம் அப்படின்னா இடையர் குலத்தின் தலைவர் வாழ்க அப்படின்னு ராஜகண்ணப்பனை எல்லாம் போற்றி போஸ்டர்கள் பேசுதல் அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாரு. அப்பெல்லாம் பண்ணாவது நமக்கு அந்த ராமநாதபுரத்துல ராஜகண்ணப்பனுக்கு அடுத்தபடியாக இன்னொரு தொகுதியில, குறிப்பா அவர் ராஜீவ்காந்தி எதிர்பார்த்த தொகுதி திருவாடனை தொகுதியில நம்மளும் ஒரு எம்எல்ஏ ஆகிட மாட்டோமா அப்படின்ற ஒரு கனவுகளோடு போயிட்டு இருந்தாரு. ஆனா அதெல்லாம் வந்து சுக்குநூறா ஆக்கக்கூடிய வகையில ராஜகண்ணப்பன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிய சாதியின் பெயர் சொல்லி திட்டியதால அவரை வந்து ஓரம் கட்டிடியது திமுக. ஆகவே வந்து இனி இவரை வந்து நம்மனா வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னு இப்ப கோயம்புத்தூர் பக்கம் வந்து அங்க போய் நம்மளுடைய சாதி ஆட்கள்லாம் இருக்காங்க. ஆகவே அங்க போய் அவங்க அலையாவது பிடிச்சா நமக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப பாவம் அயராது உழைத்து கொண்டிருக்கிறார், பாடுபட்டு கொண்டிருக்கிறார். இங்க இருந்து போகும்போது அவருக்கு எப்படி செய்தி தொடர்பாளர், அந்த திமுகவின் செய்தி தொடர்பாளர் ப அந்த பொறுப்பு கொடுத்தாங்களோ அதே போல பாத்தீங்கன்னா ஏற்கனவே இவர் இளைஞர் அணி தலைவராக இருந்தார். இப்போது அவருக்கு வந்து பதவி உயர்வு செய்வாங்கன்னு பார்த்தா இருக்கிற பதவியும் புடுங்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா கீழே தள்ளிட்டாங்க. திமுகவின் மாணவர் அணி செயலாளரா மாத்திவிட்டாங்க. ஆகவே இவருடைய நிலைமை வந்து ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு. இதுல வேற இடும்பாவனம் கார்த்தி அண்ணன் அவர்கள் இந்த மக்கள் மன்றத்தின் மேடையிலேயே வச்சு நேரடியாக தாக்குறாரு. சோ வந்து இன்னுமே அவருக்கு வந்து ஒரு பேக் ஃபயரா தான் மாறிடும். நம்ம ஏற்கனவே தான் எதிர்பார்த்த விஷயம்தான். இவர் ஆரம்பத்துல நாம் தமிழர் கட்சியை விட்டு திமுகவுக்கு போனப்ப சீமான் வந்து இப்படி, சீமான் வந்து அப்படி, அவர் வந்து ஈழத்தமிழர்களுக்காக போராடல, அந்த கட்சி நல்ல கட்சி இல்ல, சீமான் நல்லவர் கிடையாது அப்படின்னு ஆ ஊன்னு பேசினாரு. அப்போ திமுக வந்து கைத்தட்டி ரசிச்சுது. அதுக்கப்புறம் போயா நீ பேசிக்கிட்டு தான் இருக்க சீமானை பத்தி, ஆனா அதனால வந்து சீமான் அவர்களுக்கு ஓட்டு குறையில, அதிகமாகிட்டு தான் போகுது. அது மட்டும் இல்லாம நீ பேசுற இந்த பேச்ச ஒரு பெரிய பொருட்டாவே கருதி நாம் தமிழர் கட்சியில யாருமே உனக்கு பதிலடி கொடுக்கல. ஆகவே உன்னை வந்து நாங்க ஒரு பெரிய ஒரு கருவியாக நாம் தமிழர் கட்சிக்கு உன்னை யூஸ் பண்ண முடியாது அப்படின்றத திமுக உறுதி பண்ணி தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இளைஞர் அணி தலைவர் போஸ்ட்ல புடுங்கி இப்போ மாணவர் அணி செயலாளர் போஸ்டுக்கு தள்ளிட்டாங்க. ஆகவே இன்னும் வந்து இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து இந்த மக்கள் மன்றத்துல வந்து முகத்திரையை நேரடியாக கிழித்து விட்டதால வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து ராஜீவ்காந்தி அண்ணன் இப்படிதான் உட்கார்ந்து இருந்தாரு.
என்னடா இவன் சின்ன பையன் நம்மளை வந்து இந்த அளவுக்கு கேவலமா பேசுறானே அப்படின்ட்டு, அதாவது அந்த முகத்துல காட்டக்கூடாது இல்லையா, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டக்கூடாது அப்படின்ற ஒரு கௌரவத்தோட அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா டீ சிரிக்கவும் முடியாம அழவும் முடியாம அப்படியே அடக்கிக்கிட்டு உட்கார்ந்துருந்தாரு. அதுக்குதான் இந்த இடும்பாவனம் கார்த்திகண்ணன் வந்து ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சாரு. என்ன அப்படின்னா, திமுக காரங்கெல்லாம் வாய் விட்டு அழுவுறதுக்கும் வாய் விட்டு சிரிக்கிறதுக்குமே கூட முடியாது, அவங்களுடைய உணர்வுகள் எல்லாம் வந்து அடக்கி கொண்டுதான் வந்து வாழ்வாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் பதிவு பண்ணியிருந்தாரு. அது குறிப்பா வந்து ராஜீவ்காந்தி அண்ணனுக்கு அந்த சமயத்துல கரெக்டாகவே பொருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். நாம் தமிழர் கட்சியில கட்டமைப்பு கிடையாது, நாம் தமிழர் கட்சியில சீமான ஆடம்பரமா வாழறாரு, இப்படி இருக்காரு அப்படி இருக்காருன்னு உடன் இருந்தவர்கள் போய் அவதூறுகளை அள்ளி தெளிக்கிறது அப்படின்றது வந்து நிச்சயமா அதன் மூலியமாக நம்ம விலைக்கு போயிட்டா வளர்ந்து விடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா. இந்த ராஜீவ்காந்தி போன்றவர்களுக்கெல்லாம் நீ உங்களெல்லாம் ஒரு கருவியாக யூஸ் பண்ணுவாங்க. ஆனா அது வந்து அவங்களுக்கு வந்து சரிவர அதால அவங்களுக்கு உபயோகம் இல்லை அப்படின்னா உங்களை கீழே தள்ளி விடுவார்கள் அப்படின்றதுக்கு இதே ராஜீவ்காந்தி அண்ணனே தான் சாட்சியாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். ஆகவே வந்து நீங்க மக்களின் வளம், மண்ணின் வளம், ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு அடிப்படை தேவைகளிலிருந்து எல்லாமே கிடைக்கணும், மக்கள் நல்ல செழிப்பாக வாழணும், குறிப்பாக தமிழ் மக்களினுடைய வாழ்க்கை மேம்படணும் அப்படின்னு ஒரு சமூக ஆர்வலராக இருக்கக்கூடிய ஒருவரால் மட்டும்தான் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியில் தொடர்ந்து பயணிக்க முடியும். மக்கள், மண், இருக்கக்கூடிய உயிர்கள் அப்படின்னு நேசிக்கக்கூடிய மனிதநேயம் உடையவர்களுக்கு தான் நாம் தமிழர் கட்சியில தொடர்ந்து பயணிக்க முடியுமே தவிர இந்த பணத்துக்கு, இந்த ஆடம்பர வாழ்க்கைக்கு, வசதிக்கெல்லாம் வந்து நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அது வந்து நாம் தமிழர் கட்சியாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்காது. ஏன்னா வந்து அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் பதினைந்து ஆண்டு காலமாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா அவங்க பதவியையோ எந்த ஒரு பொருளாதார ம முன்னேற்றத்தையோ நம்பி அவங்க வந்து உழைக்கல. அவங்களுக்கு என்னன்னா மண் சார்ந்த வளத்தை காப்பதற்கு ஒரு தலைவன், தமிழ் மக்களின் ஒரு பிரதிநிதி ஒருவர் போராடுகிறார், அவருக்கு நம்ம உறுதுணையா இருக்கணும் அப்படின்ற ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இன்னைக்கு தற்காலிக வெற்றி தேவையில்லை, நிரந்தர வெற்றி தான் தேவை அப்படின்னு உழைத்து கொண்டிருக்கக்கூடியவர்களின் தியாகம் இப்படி ஓடி போனவர்களின் துரோகிகளோடு ஒப்பிட்டு பேசுவதற்கு தகுதியே கிடையாது. ஆகவே வந்து நம்ம ஏற்கனவே கணிச்சதுதான் ராஜீவ்காந்தி அண்ணன் அவர்களை வந்து இன்னும் ஒரு இந்த தேர்தல் வரைக்குமே கூட எடுத்துக்கோங்களேன், அவர் வந்து திமுகவில் இருப்பதே வந்து சந்தேகம்தான். அவரை திரத்தி விடவும் வந்து பாத்தீங்கன்னா திமுக தயாராக தான் இருக்கிறது. ஆகவே இதெல்லாம் துரோகிகளுக்கு ஒரு மிகப்பெரிய சாட்டையடியாக தான் இருக்கும் அப்படின்றது தான் உண்மையான விஷயம். நன்றி, வணக்கம். அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.